ஹலோ நண்பர்களே, குவைத்தி ஒரு நபர் இசிஸ் தீவிரவாத இயக்கத்தில் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் சதி வேலையை வந்து செஞ்சிருக்காரு. தற்போது குவைத் கவர்மெண்ட் அவரை கைது செய்து சிறையில் அடைச்சி பெரிய ஆப்பை வச்சுருக்காங்க. மூன்று பெண்களை பாலியல் துன்புறுத்தல் செய்த டாக்டரை குவைத்தில் விடுவிச்சிருக்காங்க. என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் அமெரிக்காவில் ஏற்பட்ட தீ விபத்தை அமெரிக்கா கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்களா லாஸ் ஏஞ்சல்ஸில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதை கட்டுக்குள்ளே கொண்டு வருவது சாத்தியம் இல்லாதது. மிகப்பெரிய அளவில் இன்னும் தீ எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் கரண்டில் இப்போ அங்கே என்ன சூழ்நிலையோ அதுதான். ஒரு நபர் அந்த பைக்கில் வந்து அந்த ஏரியாவை சுற்றி போகக்கூடிய ஒரு காட்சி தான். வீடியோ வந்து அடிக்கடி வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்காங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீ விபத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான உபகரணங்கள் உலகளவில் எந்த நாட்டுட்டையுமே இன்னும் வரலை. ஃபயர் ஃபைட்டிங் அந்த அளவிற்கு இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது டிசாஸ்டர், அதாவது இயற்கை பேரழிவு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இயற்கை பேரழிவு ஏற்படும் பொழுது அதை எந்த ஒரு வல்லரசு நாடாலையுமே வந்து தாங்கிக்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இருபத்தி நான்கு நபர்கள் இப்போ வரைக்கும் இறந்துருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த தீ விபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வீடுகள் வந்து எரிஞ்சு சாம்பலாயிருச்சு. இன்னும் இந்த தீ விபத்து வந்து பரவாமல் இருப்பதற்கான முயற்சிகள் தான் நடந்துக்கிட்டே இருக்கே தவிர அந்த தீயை இன்னும் அணைச்சு முடிக்கலை. அடுத்த செய்தி, இசிஸ் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத இயக்கம் எல்லாருக்கும் தெரியும். இந்த இயக்கத்தில் குவைத்திலிருந்து ஒரு நபர் இணைஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவரோட இன்னொரு வெளிநாட்டில் இரு வெளிநாட்டவரினுடைய மகன் ஒருத்தரும் வந்து இந்த இயக்கத்தில் சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைத்தளங்கள் மூலமாக இந்த மாதிரி அந்த அமைப்புக்கு ஆளை சேர்க்கறது, அதே போல் அந்த அமைப்பினுடைய கொள்கைகளை சமூக ஊடகங்கள் வழியாக மெசேஜ் மூலமாக அல்லது அந்த சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணுறது, இந்த வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. தற்போது அந்த நபரை கைது செய்து அந்த குவைத்துக்கு ஐந்து வருட சிறை தண்டனையும் அந்த வெளிநாட்டு மகனுக்கு மூன்று வருட சிறை தண்டனையும் அதற்கு பிறகு நாடு கடத்தலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பம் முழுவதுமே தற்போது பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான நபர்களும் வெளிநாட்டவராக இருந்தும் அவருடைய மகனை இந்த சமூக வலைத்தளம் வந்து மிகப்பெரிய அளவில் கேடுக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னா சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான நபர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் அல்லது சமூக வலைத்தளத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உள்துறை அமைச்சகத்திற்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ட்டு குவைத் கவர்மெண்ட் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் ஒரு டாக்டர் மூன்று பெண்களை பாலியல் ரீதியான துன்புறுத்தல் செய்ததற்காக விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவர் தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, சம்பவம் வந்து இந்த டாக்டர் சிகிச்சைக்காக வந்த பெண்களை தவறான முறையில் வந்து சிகிச்சை அளித்ததாகவும், தொடக்கூடாத இடங்களெல்லாம் தொட்டு, அதாவது ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் தொட்டு சிகிச்சை பண்ணதாகவும் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். ஆனால் இதற்கான ஆதாரப்பூர்வமான எந்த சான்றுகளும் அந்த தரப்பு, அதாவது அந்த மூன்று பெண்களால் கொடுக்கப்படலை. அதனால் குவைத்தினுடைய நீதிமன்றம் சான்றுகள் சரியாக இருந்தால் மட்டும்தான் தீர்ப்பில் சரியான முறையில் வந்து வழங்க முடியும், சான்றுகளோடு வாங்க உங்களுக்கு சரியான நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுருக்காங்க. தற்பொழுது அந்த நபர் விடுவிக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததாக நம்முடைய தல அஜித் அவர்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேசிங் அந்த இதில் வந்து துபாயில் கலந்து கொண்டு அதில் மூன்றாவது இடம் வந்து பிடிச்சிருந்தாங்க.
நிறைய நபர்கள் வந்து இதற்காக பாராட்டுகளை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சில நபர்கள் சமூக ஊடகங்களில் எப்பொழுதும் போல் அவரை வந்து தூற்றிட்டும் இருக்கிறாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை ஸ்பீடாக யார் கடக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ரேஸ் கிடையாது. அதே நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் யார் அதிக தூரம் வாகனத்தை அந்த ரேஸை வந்து கொண்டு போயிருக்காங்க, அதிக தூரம் யார் அதை வந்து ஓட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரேஸு. இது வந்து ஆட்டோமொபைல் சிஸ்டத்தை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். இது ஒரு பழைய ரேசிங் சிஸ்டம் தான். அதே நேரத்தில் தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதில் கூட என்னுடைய பேஷன், நான் விரும்பக்கூடியதை செய்வேன் அப்படிங்கிறத உணர்த்தி இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஏகே அஜித் அவர்கள் வந்து செயல்பட்டிருக்காங்க. இந்த ரேஸில் பதினைந்திற்கும் அதிகமான டீம்ஸ் வந்து இந்த ரேஸில் வந்து கலந்து கொள்வாங்க. அதில் மூன்றாவது இடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு குழுவாக வாகனத்தை அதிக தூரம் ஓட்ட வைக்கிறது, தானும் சேர்ந்து அதை ஓட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஏன்னா இவங்க வந்தது சின்ன சின்ன வயசுலேருந்தே இந்த கார் ரேஸுக்குள்ளே இல்லை, இவங்க பைக் ரேசராக இருந்து அதற்கு பிறகு முப்பத்தி இரண்டாவது வயதில் தான் அஜித் அவர்கள் இந்த கார் ரேஸுக்குள்ளே வந்து வாராங்க. அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பேஷனோடு அதை வந்து செயல்பட்டு ஐம்பத்தி மூன்றாவது வயதில் தான் இந்த கார் ரேஸில் அவங்க வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. யாரையுமே வந்து எளிதாக வந்து பேசிடலாம், ஆனால் அவர்களுடைய முயற்சிகளை கண்டிப்பாக கண்ணியப்படுத்தணும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய வாழ்த்துக்களையும் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே போல் அஜித் அவர்கள் செய்த இந்த ஒரு முயற்சி தமிழக இளைஞர்களுக்கு எந்த அளவிற்கு ஒரு மாறுதல்கள், அதாவது பைக்கில் சும்மா ஸ்டண்ட் பண்ணுறோம்ட்டு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய மாணவர்கள் இளைஞர்களுக்கு எந்த அளவில் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.